உழைக்கும் மக்களுக்கு அவங்களுடைய உரிமை இப்ப சரியான விதத்துல போய் சேருதுன்னு நினைக்கிறீங்களா? இந்த காலகட்டம்
இல்ல, பணம் கொடுத்தாதான் வேலை கொடுக்கும்.
இதை மாத்தணும்னா என்ன பண்ணலாம் கேள்வி.
யார் மாத்துறது? மக்கள் தான் மாத்துறாங்க.
சனாதனத்தை ஒழிச்சா எப்படி ஜனநாயகம் பாதுகாக்கப்படும்?
ஆதிக்க சக்திகள் கண்டுபிடித்து வைத்திருக்கிற கருவிதான் ஜாதி. நாம் பறிகொடுத்த உரிமையை மீண்டும் பெறுவதற்கான ஒரு களத்தில் உறுதியோடு நின்று போராடக்கூடிய போராட்டம் தான்
Big Bang Tamil BBT. Big Bang Tamil BBT, பெருவெடிப்பு தமிழ், உலக தமிழர்களின் உயிர் துடிப்பு. வணக்கம். இளைஞர்களுக்கும் பெண்களுக்கும் அரசியல் அறிவு போய் சேர வேண்டும் என்ற நோக்கத்தோடு இன்றைய சந்திப்பு தோழர் திரு சி மகேந்திரன் ஐயா அவர்களோடு. அவரை அன்புடன் வரவேற்பது உங்கள் திருமதுரால். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்.
இனிய தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்மா. என்னுடைய வாழ்த்துக்களும் உங்களுக்கும் நம்முடைய தொலைக்காட்சியினுடைய நேயர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள்.
நன்றி. நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ டெய்லியும் கம்யூனிசம் கூட தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். பட் இன்றைய இளைஞர்களுக்கு கம்யூனிசம்னா என்ன அப்படிங்கறது முழுமையா தெரியல. சோ கம்யூனிசம்னா என்ன அப்படிங்கிறது எளிய மக்களுக்கு புரியுற வகையில ஈஸியா சொல்லுங்க.
அதாவது மனிதன் பிறக்கிற போது எந்த விதமான வேறுபாடுகளும் இல்லாமலும் தான் பிறந்தான்.
சரி
இன்னும் நீங்க சொல்ல போனீங்க அப்படின்னாக்க, குரங்கிலிருந்து மனிதன் தோன்றினான் அப்படின்னு வெளிப்படையா மேலெழுந்த வாரியா சொல்லிட்டு போறாங்க. ஆனால் அது பல நூற்றாண்டுகள் அது நடந்தது. மனிதனுடைய கைகள் இருக்குல்ல, அது உண்மையிலே கைகள் கிடையாது, அது கால்கள்.
சரி, கால்கள்.
மனிதனுடைய முன்னங்கால் அது. அந்த முன்னங்கால் அது என்ன பண்ணுதுனாக்க, அந்த மனித குரங்கு கொஞ்சம் கொஞ்சமா அதை உயர்த்தி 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 நடக்க ஆரம்பிக்குது.
சரி,
இது நடக்க ஆரம்பிச்சதுக்கு பிறகுதான் அவனுடைய மூளையில் மாற்றம் ஏற்படுகிறது, சிந்தனையில் மாற்றம் ஏற்படுது. அப்புறம் மனிதன் இன்னொரு பொருளின் உதவியை கொண்டு ஒரு காரியத்தை, ஒரு சிங்கமோ புலியோ ஒரு கத்தி அருவா எதையும் கையில் எடுக்க தெரியாது அதுக்கு.
ஆமா,
அதே போல மனிதர்களுக்கு மட்டும் தெரியும், மனிதர்களை ஒட்டி இருக்கக்கூடிய குரங்குகளுக்கு லேசா தெரியும். இதுதான் அந்த பரிணாம வளர்ச்சியில இருக்கிற முக்கியமான ஒன்று. அதுல மனிதன் கண்டுபிடித்த மிக அருமையான கலை எது என்றால் உழைப்பு தான்.
உழைப்பு.
அந்த உழைப்பு என்ற ஒன்றுதான் உலகத்தை உருவாக்கி இருக்கிறது. இன்னைக்கு நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய உலகத்தை நீங்க சுத்தி பார்த்தீங்கன்னா உழைப்போடு சம்பந்தப்படாத ஏதாவது ஒரு பொருள் உண்டா என்றால் இல்லை.
இல்லை,
எல்லா பொருளிலும் உழைப்போடு சம்பந்தப்பட்டிருக்கிறது.
உழைப்பு இருக்கு.
கம்யூனிசம்ங்கிறது எந்த ஒரு மனிதன் உழைக்கிறானோ அந்த மனிதனுக்கு அந்த உழைப்பின் உரிமை வேண்டும் என்பதுதான் கம்யூனிசம்.
ஆனால் நடைமுறையில என்ன ஆகுது அப்படின்னாக்க, ஒரு மிகப்பெரிய கோடீஸ்வரனோ அல்லது வேற யாரோ பலருடைய உழைப்பிலிருந்து ஒவ்வொரு பகுதிகளாக சேர்த்து பல கோடிக்கணக்கான ரூபாய்களை அவர்கள் தங்கள் கைகளுக்கு கொண்டு போகிறார்கள்.
ம்.
அதனால ஒரு மனிதனுடைய உழைப்பு, அந்த உழைப்பின் உரிமை அவனுக்கு வேண்டும், ஒண்ணு. ரெண்டாவது வந்து இயற்கை என்ற ஒன்று மனித குலத்திற்கு பொதுவானது, அதை ஒருத்த மட்டுமே எடுத்துக்க கூடாது என்பதுதான் அடிப்படையில் ஒரு கம்யூனிசம்.
சரி. சுரண்டி கொள்ளக்கூடாது.
இன்னும் ரொம்ப பார்த்தீங்கன்னா, பிரபஞ்சம் மனிதர்களுக்கு சொந்தமானது.
சரிங்க.
ஒரு மனிதனுக்கல்ல, ரெண்டு மனிதனுக்கல்ல, காசு உள்ளவனுக்கல்ல, எல்லோருக்கும் சொந்தமானது.
எனக்கு பொதுவானது கம்யூனிசம்.
அதுதான் கம்யூனிசம்.
இப்போ உழைக்கும் மக்களுக்கு அவங்களுடைய உரிமை இப்ப சரியான விதத்துல போய் சேருதுன்னு நினைக்கிறீங்களா இந்த காலகட்டத்துல?
இல்ல இல்ல இல்லைங்கிறது மட்டுமல்ல, ஒரு காலத்துல மக்களுக்கு கிடைத்த உரிமை கூட இப்ப இல்லை.
இல்ல.
இப்ப அதை என்ன பண்றாங்க அப்படின்னாக்க, பல அடுக்குகளின் மூலமாக ஒவ்வொரு மனிதனுடைய உழைப்பையும் அதே போல பிரபஞ்சத்தினுடைய அந்த எல்லா விதமான இயற்கை வளங்களையும் ஒரு சிலர் மட்டுமே அதை காசாக பணமாக மாற்றுவதற்கான ஒரு சிஸ்டத்தை அவங்க உருவாக்கி வச்சிருக்காங்க.
சரிங்க.
இதை நீங்க புரிஞ்சுக்கிறதுக்கு அப்படின்னாக்க அதை வந்து வேற ஒரு விதத்தில் நம்ம சொல்லலாம். எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, இப்ப ஒரு தொழிற்சாலை இருக்கு.
ம். சரிங்க.
அந்த தொழிற்சாலையில தொழிலாளி வேலை பார்க்குறாரு, எந்திரங்கள் இருக்கு, முதலாளி முதலீடு பண்றாரு. இது இது வந்து இந்த இதனுடைய உற்பத்தி வந்து வெளியில வருது. ஆனால் இதுக்கு மேல ஒண்ணு இருக்கு. இந்த மூலதனத்துக்கு பேரு தொழில் மூலதனம்னு பேரு.
ம்.
இந்த மூலதனத்துக்கு மேல ஒண்ணு இருக்கு, அது என்னன்னா நிதி மூலதனம், பினான்சியல் கேபிட்டலிசம்.
ஓகே.
இது வந்து இண்டஸ்ட்ரியல் கேபிட்டல், அது பினான்சியல் கேபிட்டல்.
அது ஃபினான்ஷியல் கேபிட்டல்.
அந்த பினான்சியல் கேபிட்டல் என்ன பண்ணுது அப்படின்னாக்க, அது வந்து உழைப்போடு சம்பந்தப்பட்டதல்ல.
ம்.
உழைப்பை நிர்வாகப்படுத்துகிறேன் என்ற பெயரால் ஒரு வட்டி தொழில் நடத்திட்டு இருக்குது. இப்போ வந்து இந்த பங்குச்சந்தை இருக்கு. பங்குச்சந்தையில் ஏற்படக்கூடிய ஏற்ற இறக்கங்களால் ஒரு நாட்டின் பொருளாதாரம் எப்படி அழிய முடியும்?
ஆமா.
ஒரு கேள்வி.
ம்.
பங்குச்சந்தைங்கிறது ஒரு வியாபாரம் தானே, அது எது நாட்டு பொருளாதாரத்தை அதை எப்படி வாங்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலகத்தில் இருக்கக்கூடிய பங்குகளை எல்லாம், பொருட்களுடைய பங்குகளை எல்லாம் பங்குகளாக மாற்றி அதை வந்து கையில வச்சிருக்காங்க.
ஆமா. சரி. ம்.
கையில வச்சு அது அதனுடைய ஏற்றம் இறக்கம் இதை பற்றி வந்து முடிவு செய்யறதுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்கு.
ம்.
அவங்க திடீர்னு ஒரு நாட்டை கவுக்கணும்னாக்க அந்த பங்குகளுடைய விலையை ஏற்ற இறக்க இந்த அடிப்படையில் நாடுகளின் பொருளாதாரத்தையே வீழ்த்தக்கூடிய அளவிற்கு வலிமை படைத்த ஒரு கூட்டம் இருக்கு.
சரி.
அதுதான் பினான்சியல் கேபிட்டலுடைய தலைமையிடம்.
ஓகே.
அந்த பினான்சியல் கேபிட்டல் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, அது வந்து உலகத்தில் இராணுவ கார்பரேட் கம்பெனிகளுடைய கையில் இருக்கு.
அப்ப நீங்க பாத்தீங்கன்னாக்கா தொழில் மூலதனம் உழைப்போடு சம்பந்தப்பட்டது.
சரி.
அது சுதந்திரமா இன்னைக்கு இயங்க முடியல, கார்பரேட் உலகத்துல இயங்க முடியல.
சரிங்க.
அந்த தொழில் மூலதனத்தை மேலாதிக்கப்படுத்துவது நிதி மூலதனம். அந்த நிதி மூலதனத்தை தன்னுடைய கையில வச்சுக்கிட்டு எல்லா விதமான உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான விஷயங்களையும் தன்னுடைய ஆதிக்கத்தின் கீழ் கொண்டு வருவது யார் என்று சொன்னால் மிலிட்ரி காம்ப்ளெக்ஸ் அல்லது இராணுவ கருவிகளை உற்பத்தி செய்யக்கூடிய உலக பெரும் முதலாளிகள்.
சரி.
அப்ப யார் கையில போய் அதிகாரம், முழு அதிகாரம் இருக்குனாக்க இராணுவ கருவிகளை உற்பத்தி செய்கின்றவர்கள்.
ம்.
அவர்கள் நினைத்தால் இன்னைக்கு என்ன பண்ண முடியும்னாக்க ஒரு இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனியத்துக்கும் ஒரு யுத்தத்தை தொடக்க முடியும்.
ஓகே.
ஈராக்கை முற்றாக அழிக்க முடியும்.
சரிங்க.
இந்தியா போன்ற நாடுகள் இருக்குல்ல, இந்தியா, பங்களாதேஷ், பாகிஸ்தான், இது மூணு நாட்டையும் நம்ம எடுத்துட்டோம்னா கிட்டத்தட்ட ஒரே நிலையில உள்ள நாடுகள்.
ஆமா.
இது கடந்த 20 ஆண்டுகளாக அல்லது 50 ஆண்டுகளாக இதுக்காக செலவழிக்கப்பட்ட பணங்கள் இருக்குல்ல, இராணுவத்துக்காக செலவழிக்கப்பட்ட பணம் இருக்கு பாருங்க, அந்த பணத்தை எல்லாம் இந்த நாடுகள் இராணுவத்துக்கு செலவழிக்காமல் இருந்திருந்தால் அமெரிக்காவை விட மிகச்சிறந்த பொருளாதார வலிமையை கொண்ட நாடாக இது இருந்திருக்கும்.
ஆமா. ஆமா. இருந்திருக்கும்.
வேலையில்லா திண்டாட்டம் போயிருக்கும்.
ம்.
அதே போல வறுமையை ஒழித்திருக்க முடியும். இன்னைக்கு எல்லாத்துக்கும் என்ன சொல்றாங்க, பணம் இல்லை பணம் இல்லைன்னு தானே சொல்றாங்க.
ஆமா.
அந்த பணம் எல்லாம் ஒரு இராணுவத்துக்கு செலவழிக்கப்படுது. இராணுவங்கிறது முதல்ல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க it's a myth. அது வந்து மூடி மறைக்கப்பட்ட ஒரு மாய பிம்பம். அது அந்த மாய பிம்பம் என்னன்னு நீங்க கேட்க முடியும். கேட்டீங்கன்னா தேச துரோகி.
ஆமா.
என்ன செலவு பண்ண போன வந்தேன்னு கேட்டீங்கன்னா தேச துரோகி.
ம்.
ஏன்னா இந்தியாவில் இவ்வளவு பெரிய விமானம் வாங்கணுமா, வாங்கி என்னையா பண்றீங்க அப்படின்னு. ஒரு மிஷின் வாங்கினா ஓடுது. இராணுவத்துக்கு இவ்வளவு செலவு பண்ணி சண்டையா நடக்குது? ஒன்றும் இல்லை. பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் எல்லை பிரச்சனைங்கிறதெல்லாம் ஒரு 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டருக்கு இடையில இருக்கிற விஷயம். இதுக்கு எவ்வளவு செலவு செய்யறாங்க அப்படின்னாக்க எல்லை இல்லாத செலவு.
ஆமா.
அப்ப இது வந்து ஒரு பொய்யான ஒரு தோற்றத்தை காட்டி அடிமைப்படுத்துவதற்குரிய ஒரு முறை.
தோற்றுதல். ஒரு முறை.
அப்ப கம்யூனிசம் என்பது ஒரு சமத்துவம் வேண்டும்.
சரிங்க.
அந்த சமத்துவம் அவன் எவ்வளவு வேலை செய்கிறானோ அந்த வேலை செய்வதற்குரிய அந்த உழைப்பின் ஊதியத்தை பிறர் திருடாமல் அவனிடம் போய் சேர வேண்டும். அதுதான் பேஸ். இந்த பேஸை அழிக்கிறதுக்கு என்ன பண்றாங்க, தொழிலாளி முதலாளிங்கிற ஒரு கட்டமைப்பு, அது தொழில் மூலதனம். அதை மேனேஜ் பண்றதுக்கு நிதி மூலதனம் என்ற ஒன்றை வைக்கிறார்கள். அந்த நிதி மூலதனம் எல்லாவற்றையும் வந்து மிலிட்ரி காம்ப்ளெக்ஸ்ல கொண்டு வந்து அதனுடைய கையில கொடுக்குறாங்க. அவன் நினைச்சா என்னவும் செய்யலாம்.
ம்.
இப்ப நீங்க உலகத்தையே நான் குண்டு போட்டுருவேன்னா நீங்க என்ன பண்ண முடியும்?
ஆமா.
உலகமே அவன்கிட்ட சரண்டர் ஆகித்தானே ஆகணும் என்ற ஒரு அச்சத்தை உருவாக்கி இருக்கிறார்கள்.
ஆமாமா.
அப்ப கம்யூனிசமோ சோசலிசமோ என்ன செய்யுது அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, இப்படிப்பட்ட பாரபட்சமற்ற சமூகத்தை மாற்றி அமைக்க வேண்டும்.
சரி. ஓகே.
யார் மாத்துறது?
அதுதான் கேள்வி.
மக்கள் தான் மாத்தணும். அந்த மக்கள் வந்து சிந்திக்க விடாம இன்னைக்கு இருக்கக்கூடிய ஊடகங்களும் மற்றவையும் தினம் தினம் புது புது கதைகளை சொல்லி அவங்களுடைய அடிப்படை சிந்தனைகளிலிருந்து திசை திருப்புவதற்கு விதவிதமான கட்டமைப்பை அவர்கள் செய்கிறார்கள். அதான் இன்றைய பிரச்சனையாயிருக்கு. இப்ப இந்த பிரச்சனையை எதிர்த்து போராடுவது என்பதுதான் இன்றைய வந்து ஒரு ஜனநாயக சக்திகள், சமூக சக்திகள், புரட்சிகர சக்திகள் இவர்களுக்கெல்லாம் அடிப்படையாக இருக்க வேண்டும்.
நீங்க சொன்னீங்க ஒரு சாரார் மட்டும் இயற்கை வளத்தை எடுத்துக்கிறாங்க, உழைப்பவர்களுக்கு உரிமை போய் சேர்றதில்லை. இதை மாத்தணும்னா என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது உங்க கருத்து.
இதை மாத்தணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்க, இப்ப நம்ம சமூகம் இருக்கு. இந்த சமூகத்தை பற்றி அப்படின்னாக்க இந்த சமூகத்துல அதிகாரம் யாரு கையில அதிகாரம் இருக்கு? அரசியலமைப்பு சட்டப்படி
அரசியல்வாதிகளிடம் இருக்கு, மக்கள்கிட்ட இருக்கு.
அல்ல, அரசியல்வாதிகள் மக்கள்கிட்ட தான் இருக்கு. இந்த sovereign power of the country அப்படின்னு நம்ம சொல்றோம்.
ஆமா, கண்ட்ரி.
அதிகாரம் மக்கள்கிட்ட இருக்கு அப்படிங்கிறது எழுத்துல இருக்கு.
ம். சரி.
ஆனா நடைமுறையில இருக்கா?
இல்ல.
கிடையாது. நீங்க வந்து இந்திய ஜனநாயகம் அல்ல, உலக ஜனநாயகத்தினுடைய பிறப்பு எங்க இருக்கு அப்படின்னாக்க பிரெஞ்சு புரட்சியில தான் இருக்கு. 1785, 90 அந்த ஆண்டுகள்ல கிட்டத்தட்ட ஒரு 10 ஆண்டுகள் நடைபெற்ற புரட்சி. அதுக்கு முந்தியெல்லாம் பார்த்தீங்கன்னாக்க மன்னராட்சி. அந்த மன்னராட்சியில சட்டம் இயற்றுபவனும் மன்னன் தான், நிர்வாகம் நடத்துபவனும் மன்னன் தான், நீதி வழங்குபவனும் மன்னன் தான். அதை மாத்தி பிரெஞ்சு புரட்சி என்ன பண்ணுது அப்படின்னாக்க மாத்திருது. அதுக்கு முந்தி மன்னராட்சி காலத்துல 3 பிரிவுகள் முக்கியமாக அரசியல்ல சொல்லுவாங்க. ஒண்ணு என்னன்னா நோபல்ஸ். நோபல்ஸ்ங்கிறது யாருனாக்க வாள் எடுத்து சண்டை போடக்கூடிய மாவீரர்கள்.
சரி.
ரெண்டாவது கிளர்ஜரி அப்படிங்கிறது வந்து மத குருமார்கள். மூணாவது வந்து பப்ளிக். 3 பிரிவுகள் தான் அரசியல்ல சொல்லப்பட்டது. இந்த மூன்றாவது பிரிவு பப்ளிக்ங்கிறது அடிமை. அவன் வந்து இந்த நோபல்ஸ்க்கும் அதே போல மத குருமார்களுக்கும் சேவை செய்வதும் இருக்கக்கூடிய அடிமைகள்.
ம்.
இவனை பப்ளிக்னாங்க. அத பிரெஞ்சு புரட்சி he is not public, he republic. அதனாலதான் ரிபப்ளிக்னு நமக்கு வந்தது.
ஓகே.
அப்ப இந்த ரீபப்ளிக் அவன் வந்து புனிதப்படுத்தப்பட்ட அல்லது செறிவூட்டப்பட்ட அல்லது ஆற்றல் படுத்தப்பட்ட ஒரு மனிதனாக மாறி அவனுடைய அதிகாரத்துல தான் எல்லாமே பிறக்கணுங்கிறது பிரெஞ்சு புரட்சி. அதான் ஜனநாயகம்.
ம்.
அந்த ஜனநாயகம் இன்னைக்கு 400 ஆண்டுகளுக்கு பிறகு, அப்போ ஒரு பெரிய அறிவாளி ஒருத்தர் இருந்தார், வால்டர்னு ரூசோன்னு பேரு. அவர் எழுதின ஒரு புத்தகத்துக்கு பேர் வந்து சோசியல் கான்ட்ராக்ட். தமிழ்ல சமூக ஒப்பந்தம் என்று அதுக்கு வந்து நம்ம வந்து பெயர் வைக்கலாம்.
சரி.
இந்த சமூக ஒப்பந்தம்னா என்ன அப்படின்னு கேட்டாக்க, ஒரு அரசு, மக்கள், குடிமக்கள், இது ரெண்டும் சேர்ந்ததுதான் நாடு. அரசு வந்து என்ன சொல்லுது?
குடிமகன் என்ன சொல்றான்? அரசு சொல்லுது, நீ என்னை ஏத்துக்கிறியான்னு கேட்குது.
ம்.
Are you agree with me? என்னை ஏத்துக்கிறியா நீ அப்படின்னு அரசு குடிமக்கள்கிட்ட கேட்குது.
ம்.
Yes, we agree, நான் அக்ரி பண்றேன், ஆனால் என்னுடைய தேவைகள் எல்லாவற்றையும் நீ நிறைவேற்றி கொடுக்க வேண்டும். வேலை வாய்ப்பா எனக்கு தேவையானதை நான் உழைக்கிறேன், என்னுடைய உழைப்பு எல்லாத்தையும் நீ ஒன்று திரட்டி என்னுடைய தேவைகள் எல்லாவற்றையும் சேதாரம் இல்லாமல் நீ வந்து மக்களுக்கு பகிர்ந்து கொடுக்க வேண்டும் என்று மக்கள் அரசாங்கத்திட்ட கேட்கிறாங்க.
சரி. ம்.
அப்ப அரசாங்கத்துக்கும் மக்களுக்கும் எடுக்கக்கூடிய கான்ட்ராக்ட், சோசியல் கான்ட்ராக்ட் என்ன அப்படின்னாக்க, இது அரசுதான், இதை நான் ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு குடிமக்கள் ஏத்துக்கணும்.
ம்.
அரசு என்ன செய்யணும்? அந்த மக்களுக்கு தேவையான எல்லாவற்றையும் அவன் கேட்பதை ஒரு டயலாக் நடத்தி அதன் மூலம் அதை நிறைவேற்றி தர வேண்டிய பொறுப்பை அரசு ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதுதான் சோசியல் கான்ட்ராக்ட். இப்ப அது இருக்கா? இல்ல.
இல்ல.
அரசாங்கத்திடம் நீங்க என்ன போய் கேட்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னால, ஒரு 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 கவர்மெண்ட் ஆபீஸுக்கு போய் நீங்க கேட்கணும் அப்படின்னாக்க, ஒரு குடிமகன் என்ற முறையில் கேட்கறதுக்கு உங்களுக்கு ரைட் இல்லை. பணம் கொடுத்தாதான் அவன் பதில் சொல்றான், பணம் கொடுத்தாதான் வேலை கொடுக்குறான், பணம் கொடுத்தாதான் உங்களுக்கு ப்ரொமோஷன் இருக்கு, பணம் கொடுத்தாதான் ரயில்வே ரிசர்வேஷன்ல இருந்து எல்லாமும் இருக்கு.
இது சரி.
அப்ப இதை எப்படி ஒரு உண்மையான ஜனநாயகம் சொல்ல முடியும்? அப்ப இந்த ஜனநாயகம் என்பது ஜனநாயகத்தின் பெயரால் நடக்கக்கூடிய ஒரு சர்வாதிகாரம்.
சரி.
In the name of democracy சர்வாதிகாரம் தான் நடக்குது.
ஆமா.
அப்ப இதை வந்து ஒரு உண்மையான ஜனநாயகமா மாத்தணும். அப்ப அதிகாரம் என்பது அரசியல் கட்சிகளிடம் இல்லை, அதிகாரம் என்பது அரசு அதிகாரிகளிடம் இல்லை, அதிகாரம் என்பது கவர்மெண்ட்ல இல்ல, அதிகாரம் என்பது அமைச்சர்கள் கையில கிடையாது, அதிகாரம் என்பது மக்களிடம்தான் இருக்கிறது.
ம். ம். மக்கள்.
அப்ப மக்களை அதிகாரப்படுத்துவதுதான் முக்கியமானது. இந்த நாடு என்னுடைய நாடு. பாரதியார் கூட சொல்லுவார், நாம் இருக்கும் நாடு நமது என்பதறிந்தோம், இது நமக்கே உரிமையாம் என்பதறிந்தோம்.
ம்.
இது நாம் இருக்கும் நாடு நமதுன்னு என்பதறிந்தோம், இது நமக்கு உரிமை.
நமக்கு.
நீங்க கொண்டாட முடியாது. இப்ப இது அம்பானிக்கு உரிமையாயிடுச்சு, அதானிக்கு உரிமையாயிடுச்சு, வேற யார் யாருக்கோ உரிமையாவது, உங்களுக்கும் எனக்கும் அல்லது இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் இருக்கக்கூடியதல்ல.
ஆமா. ம். சரி.
This is a struggle.
Okay.
அதுதான் போராட்டம். நாம் இழந்துவிட்ட உரிமையை, நாம் பறிகொடுத்த உரிமையை மீண்டும் பெறுவதற்கான ஒரு களத்தில் உறுதியோடு நின்று போராடக்கூடிய போராட்டம் தான் இதற்கு தீர்வு. வேற எதுவும் தீர்வு கிடையாது.
இப்போ நீங்க சமீபத்துல கூட ஜனநாயகம் பத்தி பேசியிருந்தீங்க. அதாவது சனாதன ஒழிப்பும் ஜனநாயக பாதுகாப்புங்கிற தலைப்புல பேசியிருந்தீங்க. சனாதனத்தை ஒழிச்சா எப்படி ஜனநாயகம் பாதுகாக்கப்படும் அப்படின்னு சொல்றீங்க?
சனாதனம் என்பதை வந்து ஒரு தேவையற்ற முறையில இது ஒரு அயோக்கியத்தனம்னு நான் சொல்றேன்.
ம். ம். சரி.
இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு சனாதனத்தை ஒழிப்பேன் என்று சொல்லுகிறார்கள், இவர்களெல்லாம் வந்து இந்து மதத்துக்கு விரோதமானவர்கள், எதிரானவர்கள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கட்டமைப்பை உருவாக்குறாங்கல்ல, அது வந்து மிக மிக மோசமான ஒரு மோசடி வேலை.
ம். ம்.
அது சனாதனம் என்பதே முதல்ல என்ன அது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்களை ஒடுக்குவதற்கு கடந்த காலத்துல கண்டுபிடிக்கப்பட்ட ஆதிக்க சக்திகள் கண்டுபிடித்து வைத்திருக்கிற கருவிதான் ஜாதி.
ம்.
ஜாதியிலிருந்து தீண்டாமை வருது. அப்ப மனிதர்களை பார்க்கும்போது உலகத்துல பல எல்லா நாடுகள்லையும் பார்த்தீங்கன்னா ஹேவ்ஸ் அண்ட் have not, இருக்கிறவன் இல்லாதவன்.
ம்.
இருக்கிறது அப்படின்னாக்கா பணம் இருக்கிறது இல்லை, உடைமை.
ஓகே. உடைமை.
ஒரு நிலம் இருக்கிறவன் வந்து இருக்கிறவன், அந்த நிலத்தில் வேலை செய்தால்தான் சம்பளம் கிடைக்கும் என்று சொல்றவன் இல்லாதவன். இங்க ஆங்கிலத்துல மீன்ஸ் ஆஃப் ப்ரொடக்ஷன் சொல்லுவாங்க. உற்பத்தி சாதனங்கள், நிலம் உற்பத்தி சாதனம், தொழிற்சாலை உற்பத்தி சாதனம். இந்த உற்பத்தி சாதனத்தை எவன் கையில வச்சிருக்கிறானோ அவன் இருக்கிறவன், இல்லாதவங்கிறவன் வந்து இது இல்லாதவன். அப்ப இந்த உற்பத்தி சாதனங்கள் உள்ளவன் இல்லாதவன் ரெண்டு தான் இருக்கு. ஆனால் இந்தியாவுல நீங்க பாத்தீங்கன்னா ஜாதி, 4 வர்ணங்கள், வர்ண தர்மத்தின் அடிப்படையில தான்.
ஆமா.
திறமை இருக்கா இல்லையாங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாது. எது இங்கே அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்கா எந்த ஜாதியில நீ பிறந்த அப்படிங்கிறது தான் இங்க பிரச்சனை. இதை சனாதனம் என்று சொல்கிறோம். சனாதனம் என்பதை இதை கட்டி காப்பதற்கென்று உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு. இது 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 வந்து நீங்க வந்து வரலாற்றுல ரொம்ப மனுவுடைய கொள்கைகள், அதே போல வந்து பகவத்கீதையில சொல்லப்பட்ட விஷயங்கள், அப்புறம் இந்த மனு தர்மங்கள், அதாவது இந்த சனாதனத்தை பற்றி உருவாக்கப்பட்ட சில பேர் அப்படியே துண்டு துண்டா சொன்னா அதுக்கு பிறகு வந்தவங்கலாம் நிறைய வியாக்கியானங்கள் பண்ணி நிறைய புத்தகங்கள் எழுதி, அது குப்தர்கள் பீரியட்ல இன்னும் பல பேருடைய பீரியடுகள்ல அதை உருவாக்கி, மனிதன் நீ பார்த்தீங்கன்னா இந்து மதம் என்று சொன்னால் அதை உடைச்சு உடைச்சு பார்த்தீங்கன்னா 4 வர்ணம், அந்த 4 வர்ணத்துக்குள்ள இருக்கிற ஜாதி, இதுதான் இந்து மதம் என்பதுதான் நமக்கு புரிய வைக்கப்பட்டிருக்கிறது.
ம். ஆமா.
அப்ப இந்த சனாதனம் என்ற ஒன்று ஒரு ஜனநாயக நாட்டில் எப்படி இருக்க முடியும்? All are equal before the law என்பது அரசியல் சட்டம் எழுதப்பட்டதற்கு பிறகு, மனிதனுக்கு மனிதன் வேறுபாடு கிடையாதுன்னு சொன்னதுக்கு பிற்பாடு, சனாதனம் அப்படின்னு ஒருத்தர் பேசுறான் அப்படின்னாக்க அதை விட மோசடித்தனம் வேற ஏதாவது இருக்க முடியுமா?
இல்ல.
ரெண்டு வேஷம், ஒரு வேஷம் இது, இன்னொரு வேஷம் இது. அதனாலதான் வந்து சனாதனம் என்பது ஜனநாயகத்தின் விரோதம்.
ஜனநாயகம் என்பது விடுதலையை வாங்கி தருவது. சனாதனம் என்பது அடிமையை உருவாக்கி வைத்திருக்கிற அடிமை சங்கிலி. இப்படிதான் புரிஞ்சுக்கணும் நம்ம. ஜனநாயகத்துக்கு நேர் எதிரானது சனாதனம். அது இந்திய சமூக அமைப்புல அந்த சனாதனத்தை கொஞ்சம் கொஞ்சமா அடிச்சு உடைச்சி நொறுக்கி மாற்றங்களை உருவாக்க வேண்டியது நம்முடைய கடமை.
Big Bang Tamil BBT.
Subscribe Big Bang Tamil BBT.